யாரையுமே வந்துட்டு கட்டி போடுவோமே தவிர கயிறாலேயோ அல்லது வந்து மிரட்டியோலாம் நாங்கள் வந்து எங்கள் பாசமலர் கூட்டத்துக்குலாம் கட்டி போட மாட்டோம். அன்பாலேயே கட்டி போட்டு வச்சுருப்போம். அதான் எனக்கு நாராயண பகவான் சொல்லி கொடுத்தது. ஆஹ் வணக்கம் சகோதரி. வணக்கம் அண்ணா. சமயபுரம் போதுமா இல்லை இன்னும் பூர்வீகம் சொல்லட்டுமா? உம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பிள்ளைங்க? அண்ணா தம்பி. ஓகே, கேஆர்சி இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முருகன் முப்பதாம் லேக்கு ரொம்ப சந்தோஷம். சிஎஸ் அண்ணா, கே கேஆர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா வணக்கம். செல்லம்மா சகோதரி வணக்கம். ஒன்றும் இல்லை, இவ்வளோ ஸ்பீடாக ஃபஸ்ட்டாக இருக்கீங்க அதான். அப்படியா? சரி சரி சரி. கொஞ்சம் நான் உடம்பு சரியாயிடுச்சுன்னா அப்படிதான் பேசுவேன். அப்புறம் உடம்பு முடியலன்னா பொறுமையாக பேச ஆரம்பிச்சிருவேன். கஷ்டங்கள் காலப்போக்கில் மறைந்துவிடும், காயங்கள் காலப்போக்கில் கண்ணீரோடு கரைந்துவிடும். ஆனால் எதிர்பார்த்த சந்தோஷம் மட்டும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நினைவு பெறாமல் நினைவு பெறாமல் காலம் முழுக்க வலிகளோடு காத்திருக்கும். ஐயோ சூப்பர் முருகேசனா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கமெண்ட்டு.
அம்மா மூச்சு விட முடியலம்மா, நெஞ்செல்லாம் வலிக்குதும்மா, சத்தியமா.
ஓ ஏம்மா ஃபேனை போட்டுக்கோ, நான் சோறு போட சாப்பிட சீக்கிரம்.
தண்ணி விட்டுருச்சு.
அந்த சோத்துல வந்து உன்னோட பேர் எழுதியிருக்கு, அதை நீ கொட்டுன்னு வச்சுக்கோ, அது உனக்கு தான் கேடு.
அதை இப்படி கத்தணுமா? இப்படி.
கொட்டணும்னு இப்படி கொட்டணுமா சோத்தை? கஷ்டங்கள் காலப்போக்கில் கஷ்டங்கள் காலப்போக்கில் மறைந்துவிடும், காயங்கள் காலப்போக்கில் கண்ணீரோடு கரைந்துவிடும். ஆனால் எதிர்பார்த்த சந்தோஷம் மட்டும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நினைவு பெறாமல் காலம் முழுக்க வலிகளோடு காத்திருக்கும். சூப்பர் முருகேசனா. ரொம்ப வேகமா படிக்க வேண்டாம் மகளே, பொறுமையா படி. சரி செல்லமண்ணா, செல்லம்ப்பா. ஜெயராம சோக வணக்கம். சேச சொல்லியிருக்காங்க. வாசிப்பாளருக்கு வணக்கம் மட்டுமே. வாங்க அக்னி அண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க அக்னி அண்ணா? எங்க ஒரு வாரமா காணோம், எங்க போயிட்டீங்க? மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் சொன்னேம்மா. சரி கோமதிமா, சரி கோமதிமா. ஒர்க் பத்தி சேலரி என்னது? ஒர்க்கு பத்தி சேலரி என்னது லவ்லி தெரியலையே. ஸ்ரீனிவாசன் சகோ வணக்கம். எல்லாரும் குட் நைட் சொல்லியிருக்காங்க. நான் சிங்கிள் தாங்க. ஓ அப்படியா விக்கி, சரி சரி கவலைப்படாதீங்க, நல்ல ஒரு பொண்ணு கிடைப்பாங்க. ஹாய் அக்கா, மாமா தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்க. மணித்தங்கம் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா சாமி? என் கூட பிறந்தது ரெண்டு அக்கா ஒரு அண்ணன் சமயபுரம். அருமை அருமை ஜெயராமன் அண்ணா. சாப்பிட்டீங்களா ஜெயராமண்ணா? எங்கே கேஆர்சி மாவை காணவில்லை, திரும்ப மாட்டிக்கிட்டாரா?
Don't waste waste food. Super super. C S சகோ வணக்கம். Okay sis, bye, good night. Good night lovely. திக்கு திக்குன்னு அடிக்குது, நான் கிளம்புறேங்க. நீங்கள் என் கமெண்டை படிக்க விரும்பவில்லை, மகிழ்ச்சி. ஏன் தோழரே அப்படி சொல்கிறீங்க? ம் கேஆர் சகோ, உங்கள் ஆறுதல் எல்லாருக்கும் இனிமையாக இருக்கும். ஆமாம் முருகா. ம் கோவப்பட்டா கோவப்படக்கூடாது, பொறுமையாக சொல்லு. சரி கோமதிமா. முத்து ஹாய்மா. ஹாய்மா. தங்களுக்கு என்னை ஞாபகம் வைத்து இருந்ததுக்கே நன்றி அம்மா. அக்னி அண்ணா ஏன் அப்படி சொல்கிறீங்க? கண்டிப்பாக நான் ஞாபகம் வச்சுருப்பேன். முத்துமா ஹாய்மா. செல்லம்மா கேர்ஸ் என்ன சொல்லியிருக்கா? ஒர்க்கை பற்றி சேலரி அதிகம். என்னது எனக்கு சேலரி அதிகம்? ஓ அப்படியா, சரி சரி. ஓ அதுக்காக. ஓ சரி சரி சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஹாய். ஆ சுபஸ்ரீ ஹாய். சுபஸ்ரீ தங்கம் எப்படி இருக்க? எங்க முத்து அண்ணன் live காணோம். அப்பா எப்படி இருக்காங்க? அப்பா நல்லா இருக்காங்களா? ம் ஏ சாமி, கல்யாணம் ஒரு தடவை ஆகிவிட்டது சாமி. அதனால் இரண்டு மகன்கள் பிறந்தது. தற்போது பெரியவன் பதினொன்றாவது, சிறியவன் எட்டாவது படிக்கும் மாணவர்கள். சமயபுரம் சூப்பர் சூப்பர் ஜெயராமண்ணா, வள வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அண்ணா, அருமை. Muthu hi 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 hi. ஹர்னிமா வணக்கம். வாங்க தங்கம். பெரியப்பா வணக்கம். பெரியப்பா சாப்பிட்டீங்களா? சிங்கிள் லைஃப் is good. அப்படியா, சரி சரி. அப்படித்தான் தோணும். இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தான் தோணும். பரவாயில்ல சொல்கிறீங்க. ஆனால் ஒரு சில நேரத்தில் நமக்கு ஞாபகம் நினைப்பு இருக்கும், ஐயோ கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாமே அப்படி தோணும். கல்யாணம் பண்ணவங்களுக்கு சிங் அதுக்கு சிஎஸ் அண்ணா தான் சூப்பராக கமெண்ட் கொடுப்பாங்க. அக்கா வெயிட் பண்ணுங்க. முத்து ஹாய்மா. பிரிக்க முடியாதது என்னவோ.